Praise the Lord. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ள விசுவாசிக்கிறேன். இந்த காலை வேளையில் எல்லாருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். குறிப்பாக பிறந்த நாள், திருமண நாள் காணுகிற ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னைக்கு சிந்தித்து தியானிப்பதற்கெல்லாம் எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வார்த்தை, உன் அவமானத்திற்கு ஒரு நல்ல முடிவை தர போகிறார். ஆ பிரியமானவர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு காரியத்தில் நீங்கள் செய்யாத தப்புக்கு செய்தேன்னு சொல்லி பழி சொல் சொல்லி உங்களை ஒரு அவமானத்தின் கட்டத்தில் நீங்கள் இருந்துட்டு இருக்கலாம். நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலையே, ஆனாலும் ஏன் என் வாழ்க்கையில் இந்த அவமானம் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேதனையோடு இருந்துட்டு இருக்கலாம். இல்லைன்னா கடன் நிமித்தமாக கடன் கொடுத்தவர் பேசின வார்த்தையினால் அவமானப்பட்டு கூனி குருவி மனதளவில் கலங்கி காயமிட்டு எப்போ நம்ம இதிலிருந்து வெளியே வர முடியும் அப்படின்னு சொல்லி அவமானம் தாங்கவே முடியல அப்படின்னு சொல்லி வேதனையோடு நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்கிறது, உங்கள் அவமானத்திற்கெல்லாம் ஒரு முடிவை வந்து தரப்போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உங்கள் அவமானங்கள் எல்லாம் ஆசீர்வாதமாக மாற போகிறது. இப்போ நம்ம பைபிளை எடுத்து படிக்கும்போது பைபிளில் சங்கீதம் நூற்றி பத்தொன்பதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து நம்ம படிக்கும்போது, நிந்தையும் அவமானத்தையும் என்னை விட்டு விட்டகற்றும், நான் உம்முடைய சாட்சிகளை கை கொள்ளுகிறேன். பாருங்க, நிந்தையும் அவமானத்தையும் என்னிடத்திலிருந்து நீக்கி போடுங்க, நான் உங்கள் சாட்சியை வந்து என்ன செய்வேன், கை கொள்ளுகிறேன் அப்படின்னு சொல்லி சங்கீதத்தில் அழகாக சொல்லியிருக்கு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற நிந்தனைகள், அவமானத்தை எல்லாத்தையும் ஆண்டவரால் மாற்றி போட முடியும். நம்ம விசுவாசிக்கணும். ஆண்டவர் என்னுடைய நிந்தனையை, அவமானத்தை கண்டிப்பாக மாற்றி போடுவார். அவரால் செய்யக்கூடாத காரியம் எதுவுமே இல்லை. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கும். ஏன்னா தவறே பண்ணாமல் உங்களை தப்பு பண்ணணும்னு சொல்லி கலங்க வச்சு அது நிமித்தமாக மனசில் ஒரு போராட்டத்தோட ஒரு வேதனையோடு நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கலாம். அந்த போராட்டம், அந்த வேதனை, அந்த நிந்தனை, அந்த அவமானம் எல்லாமே ஆண்டவருக்கு தெரியும். நீங்கள் நினைக்கலாம் நம்ம வாய் திறந்து சொன்னாதான் ஆண்டவருக்கு தெரியும்னு சொல்லி. இல்லைங்க, நீங்கள் வாய் திறந்து சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் சிந்தனையின் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. நீங்கள் எந்த சிந்தனையோடு போய் வேலை செய்ய போகிறீங்க, நீங்கள் எந்த சிந்தனையோட உங்கள் வாழ்க்கை இருக்குது, நீங்கள் அவமானத்தின் சிந்தனையில தான் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா, இல்லைன்னா அதை நினச்சி நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு சிந்தனையும் ஆண்டவர் வந்து அறிஞ்சிட்டு இருக்கிறாரு. உங்கள் அவமானத்தின் சிந்தனையை இன்னைக்கு ஆண்டவர் வெளியெடுத்து போட போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அவமானங்கள், கண்ணீர், வேதனைகள் எல்லாமே ஆசீர்வாதமாக மாற்ற போகிறது. ஆம் பிரியமானவர்களே, இப்போ நம்ம பைபிளில் ஒரு நிகழ்வுகளை எடுத்து பாருங்க. தொழு நோயினால் கஷ்டப்பட்ட ஒரு மனுஷனை ஆண்டவர் அந்த தொழு நோயிலேருந்து விடுதலை கொடுக்குறாரு. தொழு நோயினாலே எல்லாராலும் அவமானமாக பார்க்கக்கூடிய ஒரு வியாதின்னே சொல்லலாம். அந்த தொழுநோய் வந்த உடனே கைகளில் இல்லை அந்த மடக்கிற இடத்துலலாம் அழுகி போய் அது முட் அந்த கையை விரல் அவ்வளோமே கீழே விழுந்த நிலைமையில சிலவங்களுக்கு இருக்கும். இப்படிப்பட்டவங்களெல்லாம் பார்த்தா குடும்பத்தில் உள்ளவங்களே சேர்த்து வைக்க மாட்டாங்க, சேர்க்க மாட்டாங்க. அதாவது மனைவி வேற தீட்டு தீட்டுன்னு சொல்லி சத்தம் போட்டுட்டே போவாங்களே தவிர அவங்க கிட்ட போய் என்ன அப்படின்னு சொல்லி கேட்க வர மாட்டாங்க. அப்படி கொடுமையான வியாதி தான் இந்த தொழுநோய். இந்த தொழுநோயை ஆண்டவர் ஆண்டவர் என்ன பண்ணுறாருன்னா அவருடைய இருதயத்தின் யோசனையை அறிஞ்சி தொழுநோயினால் கஷ்டப்பட்டு கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கிற அந்த மனிதனுக்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுக்குறாரு, ஒரு பெரிய அதிசயத்தை செய்கிறாரு. அதே போல் உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு கஷ்டத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம், அவமான சின்னத்தோடு நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம், செய்யாத தவறுக்காக பழி சொல்ல ஏற்றுக்கிட்டு வாழ மன இல்லாமல் நீங்கள் வாழ்ந்துட்டு இருக்கலாம். என்னைக்கு தான் என் வாழ்க்கையில் இந்த அவமானம் என்னை விட்டுட்டு போகுமோ அப்படின்னு சொல்லி கலங்கி போய் வேதனையோட நீங்கள் கண்ணீர் வடிச்சிட்டு இருக்கலாம். அந்த கண்ணீரை எல்லாமே ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பட்ட அவமானங்கள் அனைத்துமே ஆசீர்வாதமாக மாற போகிறது. யார் யார் ஆண்டவர் நியமிச்சிருக்கிறாரோ அவருடைய சித்தம் நிறைவேறணும்னு சொல்லி யார் மூலம் ஆண்டவர் வந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி நோக்கமாக இருக்கிறாரோ அவங்க மூலமாக ஆண்டவர் வந்து அவருடைய சித்தத்தை நிறைவேற்றுவார். நம்மளை அவமானப்படுத்திட்டாங்க, நம்ம எதுக்குமே பிரயோஜனம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம மனசில் ஒரு நெகட்டிவை கொண்டு வந்து நம்ம அதுலேருந்து விலகி போகும்போது நம்ம சாத்தானுக்கு இடம் கொடுக்குறோம். ஆண்டவருடைய சத்தத்துக்கு செவி காய் சாய்க்காமல் சாத்தானின் சத்தத்திற்கு நம்ம செவி காய் சாய்க்கும் போது நம்ம வாழ்க்கையில் அந்த பல பல அவமானங்கள் வர நேரிடும். அப்போது நம்ம ஆண்டவருடைய பிள்ளைங்கும்போது ஆண்டவர் அந்த அவமானத்தை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றுவேன்னு சொல்லி வாக்கு கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் அவமானத்தெல்லாம் ஆசீர்வாதமாக மாற்ற போகிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற அவமானங்கள், கேலி, கிண்டல் அனைத்துமே மாறி உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது வாழ்வு துளிர போகிறது. அதனால நம்ம வாழ்க்கையில் அவமானம் என்றைக்குமே நிரந்தரமாக இருக்குமோ, நம்ம வாழ்க்கை இனி அவ்வளோந்தானோ அப்படின்னு சொல்லி நம்ம கலங்குறதை விட்டுட்டு நம்மளுக்கு தந்த அந்த வாழ்க்கைக்காக நன்றி சொல்லுங்க. ஒவ்வொன்றையும் நீங்கள் நன்றி சொல்லும்போது உங்களுக்கு இடைஞ்சலாக இருக்கிற சின்ன சின்ன தடைகள் வர மாறி போகும். தடை கற்கள் அனைத்துமே மாறி போகும். புது வாழ்வு துளிரும். நீங்கள் உங்கள் அவமானத்தை பார்த்து நீங்கள் ஒரு வேலையும் செய்யாமல் உட்கார்ந்திருந்து அழுதுகிட்டே இருந்தீங்கன்னா நஷ்டம் உங்களுக்கு தான். உங்கள் அவமானத்தை எல்லாம் ஆண்டவர் அறிஞ்சிருக்கிறாரு. உங்கள் அவமானங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறப்போகுது. அவமானத்தை கண்டு நீங்கள் கலங்காதீங்க. ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு சில போராட்டங்கள் இருந்தாலும் அதை மேற்கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டியை ஆண்டவர் தந்து தான் வச்சிருக்கிறாரு. இப்போ நம்ம அவமானங்கள் எல்லாமே ஆசீர்வாதமாக மாறணும். எங்கள் வாழ்க்கையில் இனி எந்த ஒரு அவமானமும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன ப்ரேயர் பண்ணலாமா? அன்பின் பரலோக தந்தையே, அப்பா, இந்த அருமையான வேலைக்காக நன்றி ஆண்டவரே. எத்தனை பேருக்கோ கிடைக்காத நல்ல ஒரு தருணத்தை எங்களுக்கு தந்தீங்கப்பா, அதற்காக நன்றி ஆண்டவரே. இப்பொழுதும் ஆண்டவரே, என்னோடு கூட சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் கண்ணோக்கி பார்க்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அவமானம் எல்லாம் ஆசீர்வாதமாக மாறும்னு சொல்லியிருக்கீங்கப்பா. அந்த அவமானத்தை அப்பா மாற்ற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்தெந்த காரியத்தில் அப்பா அவமானப்பட்டு ஒதுங்கி நிற்கிறாங்களோ அந்த காரியத்தில் அப்பா அந்த தடைகளை எல்லாம் மாற்றி அந்த காரியத்தை வாய்க்க பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அப்பா, கேளுங்கள் அப்பொழுது தரப்படும்னு சொல்லியிருக்கேன் ஆண்டவரே. நாங்கள் கேட்கிற ஆண்டவரே, கேட்கிறவன் எவனும் பெற்றுக்கொள்வான் என்று சொல்லியிருக்கிறது ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொருவருடைய வாழ்க்கையில் அவங்க கேட்குற காரியத்தில் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அப்பா கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிற ஆண்டவரே. அவங்க வாழ்க்கையில் இருக்கிற கோபங்கள், கண்ணீர், துக்கம், துயரம் அனைத்தும் மாற வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ராஜா. அப்பா, ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்தில் நான் அப்பா தாழ்த்தி உம்முடைய கரத்தில் நாங்கள் தருகிறோம். நீங்கள் பொறுப்படுத்தி வழி நடத்தி செல்லுங்க. மீட்பர் இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பு நிறைந்த பரம தந்தையே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்கள் ஜெபத்தை கேட்டிருக்கிறாரு. உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கவலைகள், கண்ணீர், துக்கம் அனைத்துமே மாறப்போகுது. கர்த்தர் உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வாதமான வாழ்க்கையாக மாற்ற போகிறாரு. கர்த்தர் தாமே இவ்வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா.